பொல்லாத சகுனி வந்தானே. சகுனி வந்தானே, பொல்லாத சகுனி வந்தானே. சகுனி வந்தானே, பொல்லாத சகுனி வந்தானே. சகுனி வந்திர மகிமை பேசுற. சகுனி வந்திர மகிமை பேசுற. கலகம் நேர்ந்தவன், பொல்லாத கலகம் நேர்ந்தவன். கலகமேந்தவன், பொல்லாத கலகமேந்தவன். கலகம் நேர்ந்தவன், பொல்லாத கலகம் நேர்ந்தவன். கலகமேந்தவன், பொல்லாத கலகமேந்தவன்.
ஏய் காவலே,
நல்லா இருக்கும். காலம் மட்டும் மொத்தம் வரான். இதெல்லாம் எங்கடா காலத்து மகாராஜா.
அடே, நான் வருகிறேன் என்று பார்த்தால் சபையாகப்பட்ட எத்தனை இருக்கிறேன் என்று பார்த்தாயா?
ஆமா ஆமா. ஐயோ, நீ வருகிற என்று பார்த்தால் 32 மேல சும்மா ராம் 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 ராம்.
அடே, அகடமா என்று பேசக்கூடாது.
நான் மகாராஜா உன்னை போய் சொல்லணும் நானு.
தான் வைத்து வருகிறேன், உண்மையிலேயே விட்டு விடுவேன்.
ஆ குட்டி சாத்தனா, நீ குட்டி சாத்தன் யாவல் விட்ட என் வீட்டு ஆஸ்பத்திரி பீச காலத்து செருப்புலே அடிப்பாங்க.
ஆமா, சரிப்பா.
நீ குட்டி சாத்தன் யாவல் விட்ட என் பீச கால செருப்புலே அடிப்பாங்க.
அப்படியா? ஈசான மூணு தான் வச்சிருவேன்.
ஈசான முள்ளு நான் எத்தனை தொடப்பு காட்டேன். அது எப்படி அடிப்பேன் எனக்கே தெரியாது, பறந்து ஓடிப்படும்.
உனக்கு பொண்டாடி ஆவாதம் பண்ணிடுவேன்.
என்ன என்ன சொல்லு பார்க்கலாம்.
உனக்கும் வீட்டில் இருந்த ஆவாதம் செஞ்சிருவேன்.
எனக்கு என் மாட்டி ஆகுது பண்றியா? எனக்கு என் மாட்டி ஆகுது பண்ணா உன் மாட்டி கூட்டி நான் ஓடி போடுவேன்.
ஏய், நானே பரவாயில்லை, அவள் இன்னும் மோசமானவள்.
இருந்தாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிடுறேன் நான். நீ எவ்வளவு வேலை பண்ணுவோ அதெல்லாம் நானும் சேர்த்து பண்ண மகாராஜா. அவ்வளவு கிட்ட உங்ககிட்ட கத்தச்சிங்க நான் உன் வேலையை நான் கத்தச்சிங்க நான் கொஞ்சம் கொஞ்சமா. போய் ஆ
அடே காவலே,
மகாராஜா,
உன்னை ஏதோ மோனா போட்டேன்னு நினைச்சேன், நீ என்னையே வந்து பதம் பார்க்கிறாய்.
என்னையே போனா போட்டணுமா? ஊ சோத்த நாத்து விட்டணுமா? நீயே ஓ சோத்துனுங்கிற என்ன போனா போட்டேனுங்கிறா?
யாரடா ஓசி இறங்குறது? யாரடா சாப்பிடுறது ஓசி சோறு?
ஐயோ வேற நான் மூணு வேளை முண்டாக்கையா மகாராஜா சோத்து துணுங்கிறீங்க.
அடே, அவன் என் மருமகனடா.
உன் மருமகன் தான் நான் அவன் பக்கத்துல வேலை செய்யறேன் நானு. எனக்கும் கோமனு பிடிக்கணும் வராத.
உனக்கு உரிமை அதிகமா எனக்கா?
நீ தாய் மாமனார் அருகாமையில் ஆள சொல்லக்கூடிய நான் தான். டேய், அவனை போய் கூட கூட யார் கூட வர்றாங்க? நான் தான் போகணும். அதெல்லாம் சொல்றேன் நான். உன்னை எப்படி சொல்லிட்டாலும் சமாசாரத்தை சொல்லு.
எவ்வளவு கதை நடக்குது அம்மா, எங்க இருக்கிற கதையெல்லாம் நடக்குது அம்மா. ஒரு பாயெல்லாம் மூடுதுங்களா? 1000 ஆம்பளை அடிக்கலாம், ஆனா இந்த பொம்பளை வாய் நடக்க முடியும். அது வாயா இருக்குமா கிரைண்டரு உப்பு கல்லா இருக்குமா தெரியல. அடிச்சது அடிச்சதே இருக்குது. ஆனா ஒரே முறையத்து போச்சு அந்த ஒண்ணு தேவை.
அரே காவலே, என்னடா வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறாய்?
அல்ல எங்க அக்கா தங்கச்சி வந்துக்கிறாங்க, பேசுங்க. நான்
வந்த பதிக்குலத்து மாமன், அந்த மன்னர் சூரியனுக்கு தேவன்.
மன்னன் மதிக்குலத்து மாமன், அந்த மன்னன் சூரியனுக்கு ஏவன்.
நான் வந்த பதிக்குலத்து மாமன், அந்த மன்னர் சூரியனுக்கு தேவன்.
மன்னன் மதிக்குலத்து மாமன், அந்த மன்னன் சூரியனுக்கு ஏவன்.
நான் வந்தேன், நான் வந்தேன், நான் வந்தேன் பதிக்குலத்து மாமன், அந்த மன்னர் சூரியனுக்கு தேவன்.
மன்னன் மதிக்குலத்து மாமன், அந்த மன்னன் சூரியனுக்கு ஏவன்.
அரே காவலே,
எங்க காவல் ஓட்டிங்க? அடியா காவல், அடியா காவல், நல்லா காவல் கிடையாது. நல்லா பம்பு செட்டு மோட்டர் சுத்தி தட்டா தண்ணி புஷ்குன்னு வந்துருப்பான்.
காவலே,
யாரு காவல் ஓட்டிக்கிறாங்க மகாராஜா?
அரே மதிக்குளம் என்றால் என்ன?
மதியம் புத்தி கட்டி போச்சு ஓடுறான்.
அரே மதி என்றால் புத்தி மட்டுமா?
ஓய் ஆ எனக்கு தெரிஞ்ச அவள் தான், நானும் பட்டி ஸ்கூல் அவ்வளோதான்.
வேறு அர்த்தம் இல்லையா? அரே மதி என்றால் சந்திரன்.
ஆ சந்திரனா நிலா சொன்னாங்க அவரா?
ஆமா,
உங்களுக்கு இயக்க தெரியல, எனக்கு தெரியல. சரி சொல்லுப்பா.
சந்திர குளம், சந்திர குளம், சந்திர குலத்திற்கு தாய் மாமன்.
ஆமா ஆ அடங்கொய்யா, சந்திரத்துல தாய் மாமனா நீயா?
ஆமா,
பெரியாதா நீயா? மகாராஜா எதனா சொல்லியிருந்தா மன்னிச்சிரு.
சொல்லிட்டு போ.
ஆ
இந்த பாண்டவர் மீதினில் பாசம், அந்த பாண்டவர் மீது எனக்கு பாசம், அந்த பாண்டவர் மீதினில் பாசம், அந்த பாடம் சூரியன் குலநாதன்.
அந்த பாண்டவர் மீது எனக்கு பாசம், அந்த பாவி சூரிய குல நாசம்.
அரே காவலே,
சந்தேகம் மகாராஜா, சந்தேகத்தை தீர்த்துரு.
சொல்லி தீர்க்கிறேன்.
அப்புறம் உன் சந்தேகத்தை நீ சொல்லு.
சரி.
இரு, அவங்க பேசி தீரு மகாராஜா. நீ பேசிருக்காதான்.
நீங்க தானே கேளுங்க. பஞ்சா பாடுற மீது பாசமாவும் அந்த பாவின் திருப்பட நாசமான இது யாருது மகன்?
இது துரியோதனாரிகள் தான்.
இது யாருது மகாராஜா?
அவர்கள் தான்.
இது யாருது மகாராஜா?
துரியோதனன் தான்.
மூணு வேளை துண்டுற முக்கன், அது யாருது மகாராஜா?
அதுவும் துரியோதனன் தான்.
மூணு வேளை முக்கன் சோத்துறது மொத்தம் அவனுது. பாசம் மாட்டம் பஞ்ச பாண்டல இது ஏன்?
அடே, பெரிய கதை இது.
ஓய்
துரியோதனார்களோ 100 பேர், நாங்களோ 100 பேர், 104 பேர்.
அவங்க 100 பேரு, நீங்க 104 பேரு. இல்ல அவங்க 100 பேரு, நீங்க 104 பேரு. அது உங்க அம்மா வயிறா இருக்குமா இல்ல காவிரி ஆயிட்டா?
அடே
இல்ல புடிங்க புடிங்க போட்டுக்கிறாங்க. வேலை இது வேலை ஒப்பாங்க அம்மா, வேற என்ன வேலை இருக்குதா?
அடே, அகடகடமா பேசக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
நீ வேற மகாராஜா, நாங்க 2 பத்தாச்சு, எங்க அம்மா இப்படி போயினுங்குது. 100 பத்தாங்க, உங்க அம்மா எப்படி இருக்கிறாங்க? எல்லாரும் பால் கொடுத்தாங்களா இல்லையா?
அடே,
கொடுத்தானா கொடுத்தாங்க, இல்லைன்னு இல்லைன்னு சொல்ல மகாராஜா. எங்க அம்மா எனக்கு கொடுத்தாங்க.
ஆள் கொடுக்காம இருப்பார்களா?
100 பேருக்கு ஒரே இடத்துல கொடுத்தாங்கன்ற.
ஆமாடா,
சரி சரி, சந்தேகம் அது மாதிரி மாத்தி கீத்தி குடிச்சாங்கன்னு பார்த்த புட்டி பால் கொஞ்சம், அந்த பால் கொஞ்சம், இந்த பால், கைது பால், மாட்டு பால், ஆடு பால், புளி பால், இது மாதிரி எதனா கொடுத்தாங்களா?
பால் எல்லா பாலும் குடிப்போம்,
அம்மா கிட்ட குடிச்சின்னு கேட்கறேன்.
எல்லா பாலும் குடிக்கிறோம்.
சரி மகாராஜா, ஒரு சமாச்சாரத்தை சொல்லு.
நாங்களோ கானகத்திற்கு வேட்டைக்கு சென்றோம்.
சண்டை போறதுக்கா?
ஆமாம், வேட்டையாடுவதற்கு.
ஆ ஏமா
காவலி,
ஏமா, என் கதை கொஞ்சம் கேளுமா. நீ சோறு துணாடா, யானை எனக்கு சண்டை வந்து.
கானகம் சென்றோம் வேட்டையாடுவதற்காக.
ஆமா,
என்னோட ஒரே வாளை மறந்து வைத்து விட்டேன். ஒரே வாளை மறந்து வைத்து விட்டு வந்து விட்டேன்.
சண்டை அதாவது வேட்டையாடுறது போனீங்க, ஒரே வாளை மறந்துட்டீங்க.
ஆமா ஆமா, என்னுடைய தம்பியை அழைத்து அஸ்தினாபுரம் சென்று என்னுடைய வாளை எடுத்து வரும்படி சொன்னேன்.
ஆ ஆ சென்று ஆ
அவனோ ஓடி சென்று எடுத்து வந்தான்.
ஓட்டாட்டமாக சென்று ஆ ஆ
ஆமாம், முடித்து வந்து விட நாங்களோ வேட்டையாடி முடித்து விட்டு வந்தோம்.
சந்தோஷம் வேட்டையாடி நீங்க எந்த ஒரு குறைபாடு இல்லாம
ஆமா ஆமா, எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் வேட்டையாடி விட்டு திரும்ப வந்தோம்.
ஆ வீட்டு வீடு திரும்புறீங்க.
வீட்டுக்கு திரும்பி வரும் வழியில் ஒரு பெருத்த ஆலமரமாகப்பட்டது.
ஆ ஆ
வேரோடு சாய்ந்து விழுந்திருந்தது.
போகும்போது நின்று ஆலமரம், நீங்க வரும்போது
வரும்போது சாய்ந்து விழுந்திருந்தது, வேரோடு பிடிங்கிவிட்டது.
வேரோடு பிடிங்கி சாய்ந்து வாடி வந்து உதவி கொண்டிருக்கு.
என்னுடைய மருமகனை துரியோதனன், மாமா எவ்வளவு பெரிய ஆலமரம் எப்படி கீழே விழுந்தது என்று கேட்டான்.
ஆ ஆமா, மாயப்பையில காத்தடிக்கல, இந்த மரம் எப்படி சாய்ஞ்சு போச்சு?
ஆமாம், அவனை தந்தையை கேட்க என் தம்பியோ நான் தான் ஓடி தள்ளும் போது என் கால் விரல் பட்டு அந்த மரமாகப்பட்டு சாய்ந்து விட்டு என்று கூறினான்.
ஆ ஆ ஆ அடங்கோய்யா, உங்க தம்பி சின்ன பையன் சுதி முகம், அவன் கால் சுண்டு வரல பத்து.
ஆமாம் ஆமாம், பட்டு மரம் சாய்ந்து விட்டது வேரோடு.
அடங்கோய், சரியான பால் உன் தம்பிக்கா.
ஆதாரமா பாலை குடி, பால் புளி பாலை குடிக்கல்லவா?
புளி பால் குடிச்சு பசங்க நீங்க.
ஆமாம்டா.
ஆ சரி சரி, அம்மாட்ட
எல்லாம் தானே பிடிக்கும். அப்போ துரியோதன மன்னன் நினைத்தான், இவர்களுக்கு இவ்வளவு பலமா என்று,
என்ன கடிச்ச பிரதனுக்கு இவ்வளவு பலம் இருந்தால் முந்தா பிரதனுக்கு எவ்வளவு இருக்கும்?
எவ்வளவு இருக்கும் என்று நினைத்தான்.
ஆமா.
எங்களை நைவேத்தியமாக அழைத்து ஒரு அடே அதை கேட்க உனக்கே தாகம் இருக்கிறது என்றால்
நாராயண மகாராஜா அப்ப வேலை செய்ய மிஸ்னா
அப்படியா? அவன் நயவஞ்சகமாக எங்களை அழைத்து அழைத்து
உங்களை அழகாக நாராயண வர வைத்து 104 பேருக்கு 100 அறைகளை கட்டி வச்சான்.
100 அறைகளை சேர்ந்து ஒரு பாதாள அறையை கட்டி வைத்து விட்டான். ஒரு நாளைக்கு ஒரு கொட்டாஞ்சி கூடு மட்டும் கொடுத்து உயிர் வாழ வேண்டும் என்று சொல்லிவிட்டான்.
உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கொட்டாங்காச்சு பூ குடிச்சு உயிர் வாய் சொன்னாங்க.
ஆமாம், என் தம்பிகளோ அனைத்தும் எனக்கே கொடுத்து விட்டு இவர்களை கருவறக்க வேண்டும் என்று என்னிடம் வாக்குறுதி வாங்கி கொண்டு, ஆமாம், ஒவ்வொருவராக மாண்டு விட்டனர்.
சத்தி செஞ்சுட்டாங்க.
அன்று முதல் இவர்களை வந்து பழி வாங்க வேண்டும் என்றே காத்து கொண்டிருக்கிறேன்.
அதாவது எப்படி நலமா வர வச்சு நம்மளை கொண்டாலோ அது போல உதட்டில் உறவும் மனதில் பகையும் வைத்து உறவாடி கொண்டிருக்கிறீங்க.
அதே போன்று மனதில் பகையை வைத்துக் கொண்டு, ஆமாம், பகையாளி
இப்ப கோபுரத்தில் ஏத்திக்கிறீங்களே, அவனை எப்ப இறக்குறீங்க?
உறவாடி கிடைக்க வேண்டும் அல்லவா?
ஆமா ஆமா
அதனால உறவாடி கெடுத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆமா.
அவ்வளோ. அடே, என்னை சமைக்க அழைத்தது யார்?
ஆடா நம்மள கேட்டு கேள்வி நீ வந்ததுல மூஞ்சி பார்த்து சந்தோஷத்துல மத்த மாத்திட்ட மகாராஜா.
மறந்து விட்டாய்.
எப்படி என்றால் உன் மருமக பிள்ளை வளர்கொண்ட துரியார சிறை வச்சு உன்னை மறுபடி கட்டி புறப்படு புறப்படு புறப்படு.
அப்படியா? உடனே போய் பார்ப்போம்.